வாழ்க வளமுடன். இன்றைக்கி tips என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பாடி லூஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா இவங்களுக்கு பார்த்திங்கன்னா பத்தரை இருக்குது. அதாவது நமக்கு வந்து இதில் பத்தரை வச்சுருக்கேன், அவங்களுக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு வரும். ஓகேங்களா? நாற்பது நாற்பத்தி ரெண்டு வரும். ஸோ இவ்வளோ பெரிய பா நமக்கு வந்து ப்ளவுஸ் பெரிய ப்ளவுஸாக இருக்குது. ஆனால் அவங்களுடைய ஃப்ரண்ட் ஹைட் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு பன்னெண்டு தான் இருக்குது. ஓகேங்களா? ஒவ்வொரு உடம்பும் ஒவ்வொரு மாதிரி நமக்கு வந்து அளவுகள் வந்து மாறுபடும். நம்ம வந்து நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, இப்போ நாற்பத்தி ரெண்டு பாடி லூஸ்னால் ஃப்ரண்ட் ஹைட் வந்து ஒரு பதிமூணு வைங்க, பதினாலு வைங்க, பதிமூன்றரை வைங்க, பதினாலு வைங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக தப்பாக தான் போகும். பர்சனுடைய ஹைட்டை பொறுத்து மாறுபடும். அது இல்லாமல் ஹைட்டு ஹைட்டு பொறுத்து மாறுபடுங்கிறதுலேயும் நம்ம வந்து அவங்களுடைய செஸ்ட்டு எவ்வளோ ஹை இதில் இருக்குது, அவங்களுடைய ப்ரெஸ்ட் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து கண்டிப்பாக இந்த ப்ளவுஸினுடைய ஃப்ரண்ட் ஹைட் வந்து மாறுபடும். இந்த ஃப்ரண்ட் ஹைட் பக்காவாக அமைஞ்சாதான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் கரெக்டாக உட்காரும். ஓகேங்களா? ஃப்ரண்ட் ஹைட் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த அளவு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அவங்க அளவு ப்ளவுஸ் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அளவு ப்ளவுஸ் என்னாகும், கிராஸ் பீஸ் போட்டிருக்கனால என்னாகும், இழுத்து இழுத்து அவங்க வந்து மேக்ஸிமம் கொடுக்குற அளவு ப்ளவுஸ் எப்பவுமே பழசாக தான் கொடுப்பாங்க. ஏன்னா அது வந்து அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது இல்லாமல் காட்டன் ப்ளவுஸாகவும் இருக்கும். நமக்கு தைக்க வரது பார்த்திங்கன்னா பாலிஸ்டர் வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கும் அதுக்கும் துணியினுடைய குவாலிட்டியே டிஃப்ரென்ஸ் ஆகுது. அதனுடைய எலாஸ்டிக் சம தன்மை டிஃப்ரெண்ட்டாகவும் அவங்க போட்டுக்கிட்டால் அந்த இது வந்து நமக்கு அவங்களுக்கு ப்ளவுஸ் சின்னதாக இருந்தாலும் உடம்புக்கு தகுந்த மாதிரி பெருசாக எக்ஸ்டெண்ட் பண்ணும். அதே மாதிரி உடம்பு வந்து இது ப்ளவுஸ் பெருசாக இருந்தாலும் உடம்பு சின்னதாக இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி ஷார்ட்டாக இது பண்ணிக்கும். ஸோ ஒரு ஸ்ட்ரிங்க்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு இது வந்து இந்த து துணி கொடுக்கும். ஆனால் நமக்கு தைக்க வரக்கூடிய துணி பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க கொடுக்கும்பொழுது இப்போ இந்த மாதிரி துணி வராதனால அவங்க பாலிஸ்டர் துணி தான் வந்து நமக்கு மேக்ஸிமம் தர்றாங்க. பழைய காட்டன் ப்ளவுஸாக நமக்கு அளவு தர்றாங்க. அப்போ அந்த அளவு எடுத்து நம்ம தைக்கும்போது என்ன ஆகும், கண்டிப்பாக மாறுபாடு வரும், ஒரு டிஃப்ரென்ஸ் வரும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா அவங்க கொடுத்தாலும் அவங்களுடைய மெஷர்மெண்ட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அவங்களுடைய ப்ரெஸ்ட்டு ஹைட்டை வந்து நீங்கள் அளந்துட்டு அப்புறம் கட் பண்ணுங்கள். ஏன்னா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாடி ரொம்ப பெருசாக இருக்குது, உடம்பு ரொம்ப பெருசாக இருக்குது, ஆனால் வந்து ப்ரெஸ்ட்டு ரொம்ப சின்னதாக இருக்குது. ஸோ அதனுடைய ஹைட் பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் இதுக்கு பன்னெண்டு தான் வச்சுருக்கிறேன். ஓகேங்களா? அவங்கள அளந்து அதுக்கப்புறம் வைங்க. ஏன்னா இது வந்து இதை நம்ம கண் கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லவும் முடியாது. சில டைம் கரெக்டாக இருக்கும், சில டைம் எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கும். நம்ம வந்து இது கன்ஃபார்மாக இது அவங்களுக்கு கரெக்டாக இருக்குங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஏன்னா இதனுடைய இப்போ இது நம்ம வந்து இது இது அளவு இருக்குது, இது கரெக்டாக தான் இருக்குது, அப்போ இதே அளவு நம்ம இந்த இதில் வச்சிடலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இது கிராஸ் பீஸ் தான் நம்மளும் போட்டிருக்கோம். ஸோ இந்த கிராஸ் பீஸ் என்ன பண்ணும்னா நல்லாவே எக்ஸ்டெண்ட் பண்ணும். ஒன்று ஒன்றுலேருந்து ஒன்றரை இன்ச்சு வரைக்கும் நமக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ அப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது என்ன ஆகும், இந்த அளவே கரெக்டாக இருக்குது, இதுக்கு மேலே இந்த துணி எக்ஸ்டெண்ட் ஆகாது. ஆனால் இந்த துணி எக்ஸ்டெண்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ அப்படி எக்ஸ்டெண்ட் ஆகும்போது, ஏன்னா புதுசாக கட் பண்ணுறோம், அதுக்கப்புறம் தான் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம். அவங்க போட போட தான் அவங்க அந்த துணி வந்து என்ன பண்ணும், இந்த இறக்கம் வந்து இழுத்து இழுத்து கொடுக்கும். ஸோ அப்போ இழுத்து இழுத்து கொடுக்கும்போது என்ன ஆகிடும், அவங்களுக்கு இது சீக்கிரம் லூஸ் கிடச்சிரும். அப்புறம் இந்த ப்ளவுஸ் வந்து தைச்சது நல்லா இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஸோ என்ன பண்ணணும்னா எப்போவுமே அளவு ப்ளவுஸ் கொடுத்தாலும் ஒன்ஸ் அவங்களுடைய சைஸ் என்னென்ன அளவுகள், ஒரு சில பாடி லூஸு, ஆம்ஹோல் சுற்றளவு, ப்ளவுஸ்னுடைய அவங்களுடைய ப்ரெஸ்ட் ஹைட் எவ்வளோ இருக்குது, ஷோல்டர்லேருந்து எவ்வளோ ஹைட்டில் இருக்குது. ஸோ இந்த அளவு எடுத்துகிட்டு டெசிஷன் எடுங்க. நீங்கள் வந்து பாடி லூஸ் நாற்பத்தி ரெண்டு இருந்தால் இவ்வளோ ஃப்ரண்ட் ஹைட் வைக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணாதீங்க. அதுக்கு ஒவ்வொரு பர்சனுக்கும் கண்டிப்பாக மாறுபடும். Thank you for வாட்சிங் this channel.